தமிழ்நாட்டில் முக்கிய உயர் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தி. வனத்துறை செயலராக உள்ள சுப்ரியா சாஹு மருத்துவத்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறை செயலராக சுப்ரியா சாஹு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் யாழினி. யாழினி, தமிழ்நாட்டில் முக்கிய உயரதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை அதிகாரிகள் எந்தெந்த துறைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், விவரம்?
தமிழ்நாடு அரசு சார்பில் நிர்வாகம் காரணமாக பல்வேறு உயர் அதிகாரிகள் இடமாற்றம் என்பது ஏற்படும். அந்த வகையில் தற்போது 12க்கும் மேற்பட்ட உயரதிகாரிகள் இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதிலும் முக்கிய துறைகளை சார்ந்த உயரதிகாரிகள் இடமாற்றம் செய்து இந்த அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளராக இருந்த ககன்தீப் சிங் பேடி அவர் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளராக தற்போது நியமனம் செய்யப்பட்ட அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதே போல நீர்வளத்துறை செயலாளராக மணிவாசகம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சுற்றுலாத்துறை செயலாளராக சந்திரமோகன் நியமனம் செய்யப்பட்டு அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதே போல பொதுப்பணித்துறை செயலாளராக மங்கத்ராம் சர்மா நியமனம் செய்யப்பட்டு தற்போது அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது. அதே போல சுப்ரியா சாகு மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் மருத்துவத்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல உயர்கல்வித்துறை செயலாளராக பிரதீப் யாதவ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். நெடுஞ்சாலைத்துறை செயலாளராக செல்வராஜ் நியமனம் செய்யப்பட்டு இதுபோன்று 12 முக்கிய துறைகளுக்கு உயரதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு தற்போது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
யாழினி, புதியதாக உயரதிகாரிகள் IAS அதிகாரிகள் ஏதாவது துறைக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்களா? அது பற்றி விவரங்கள் இருக்கா?
அதாவது முக்கிய துறைகளை சார்ந்த IAS அதிகாரிகள் இடமாற்றம் என்பது தற்போது தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அதில் குறிப்பாக முக்கிய துறைகள் என்று பார்த்தால் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலராக இருந்த ககன்தீப் சிங் பேடி அவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை செயலராக தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சுப்ரியா சாகு அவர்களுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை மருத்துவத்துறை செயலாளராக தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல் பிரதீப் யாதவ் அவர் உயர்கல்வித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது அனைத்துமே மிகவும் முக்கிய துறைகளாக பார்க்கப்படுகிறது. இதற்கு IAS அதிகாரிகள் இடமாற்றம் செய்து தற்போது தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
அரசு வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பில் எந்தெந்த துறைக்கு தற்பொழுது மாற்றங்களானது செய்யப்பட்டிருக்கிறது, அதை பற்றி மீண்டும் ஒரு முறை சொல்ல முடியுமா?
நிச்சயமாக நீர்வளத்துறை செயலாளராக மணிவாசகம் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சுற்றுலாத்துறை செயலாளராக முன்னதாக சுப்ரியா சாகு அவர்கள் இருந்தார். தற்போது அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் மருத்துவத்துறைக்கு செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது சுற்றுலாத்துறை செயலாளராக சந்திரமோகன் நியமனம் செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதே போல பொதுப்பணித்துறை செயலாளராக மங்கத்ராம் சர்மா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல ககன்தீப் சிங் பேடி அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளராக இருந்தார். தற்போது அவர் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
யாழினி, எந்த அதிகாரிகளுக்கு கூடுதல் பொறுப்பானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது? அது பற்றிய விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கா தமிழ்நாடு அறிவிப்பில்?
அதாவது ஏற்கனவே அவர்கள் முக்கியமான துறைகளின் IAS அதிகாரிகளாக பணி செய்து வந்திருந்தனர். அவர்களுடைய இடம் என்பது தற்போது அவர்களோட துறை என்பது மாற்றப்பட்டுதான் இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகள் இடமாற்றம் என்பது தற்போது நடைபெற்றிருக்கிறது. இந்த துறைகள் அனைத்துமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளாக பார்க்கப்படுகிறது. இந்த துறைகளுடைய IAS அதிகாரிகள் இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சுற்றுலாத்துறை செயலாளராக சந்திரமோகன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சுப்ரியா சாகு மக்கள் நலத்துறை மற்றும் மருத்துவத்துறை செயலாளராக சுப்ரியா சாகு அவர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது அனைத்துமே முக்கியமான துறைகளாக பார்க்கப்படுகிறது. இதற்கான இடமாற்றம் தான் தற்போது நடைபெற்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது.
யாழினி, தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.